You want to understand God's ways, நீங்கள் தேவனுடைய வழிகளை அறிந்து கொள்ள வேண்டுமானால் யூ மஸ்ட் டெவலப் habit of listening. நீங்கள் கவனிக்கக்கூடிய <laughs> very ஏற்படுத்தி

நீங்க ஏதோ ஒன்றை கேட்கும் பொழுது இந்த நெக்ஸ்ட் இன் வர்ஸ் வர்ஸ் ஐம்பதாம் அதிகாரம் ஐந்தாம் பாருங்கள் இஸ் ஓபன் மை இயர் தேவன் என் செவிகளை திறந்தார் அண்ட் ஐ வாஸ் நாட் டிஸ் ஐ டர்ன் பேக் நான் கீழ்படியாமலும் இருக்கவில்லை பின் வாங்கவும் இல்லை

All All you spoke to him when there were others there. Apologize also in the presence of the others. What did I say? Did I say, alright Lord, I'll go tomorrow. I'll tell you something. If I had said that, I would not be standing here today. தேவனுக்கு கீழ்படியவில்லை என்றால் நாம் அதிர்ஷ்டத்தை எழுந்துவிடுவோம் அவர் மற்றொருளோடு கூட இருந்து கொண்டிருக்கும் போது மன்னித்துவிடுங்கள் தவறு நான் அதிக மரியாதையாக கண்ணியமாய் பேசி இருந்திருக்க வேண்டும் நான் என்ன எழுந்து விட்டேன் What did I gain? I I gain? gained the favor of God. Little things. There was another time when I went to to a shop late at night, 10 o'clock buy something. நான் நான் காரியங்கள் ஒரு முறை இரவு பத்து மணிக்கு கடைக்கு ஒன்றை வாங்க போனேன் வீட்டுக்கு வந்து அவர்களுக்கு சிலரை மாத்தி கொடுக்கும்போது அதிகப்படியான பணத்தை கொடுத்து விட்டார் I said, well, I'm going to to go back tomorrow morning and give it to him. நாளைக்கு காலை போய் அவருக்கு திருப்பி கொடுத்து change, அவர் உனக்கு காசு கொடுக்கும்போது குறைத்து கொடுத்திருந்தால் நீ நாளைக்கு போவாயா இன்றைக்கு போவாயா

ഒരു സാധാരണ വിശ്വാസിക്കും ഒരു യുവർ ഹസ്ബൻഡ് മനവിനത്തിലോ കനത്തിലോ

நாளைக்கு தேவன் பேசுறால் இன்றைக்கு இதுதான் புதிய ஏற்பாட்டு வார்த்தை நாம் கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டால் தேவனுடைய வழிகளை அறிந்து கொள்வோம் உங்களுக்கு கூடிய ஒரு காரியம்

First one tr uh, lorry will come with so many bricks and three thousand bricks and drop it there. Lari lariyage single load vurum adi vande angi elli matadiki vepar. And if you leave those bricks like that, and single cube will have been on the roadside. And the salary worth alone. Every day few few bricks will disappear. Over nalam silla single And after some time that. Lo

பட் இஃப் லெஃப்ட் இட் லைக் பிரிக்ஸ் பை பத்தாயிரம் செங்கல் குவியிலாக போட்டுக் கொண்டு வந்தால் மறைந்திருக்கும் என்ன பாடத்தை கற்றுக் கொள்கிறோம் டுங்க யாரிடத்திலுமே தொடர்பு இல்லாத ஒரு தனி ஆட்களாகவே இருந்தால் committed to a local church, you don't seek to get integrated with the brothers and sisters in your local church. You're just attending the meeting and going away and attending the meeting and going away. Then you're like one of those bricks on the roadside. One day Satan will pick you up and walk off with you. I've seen it happen.

The church which is the body of Christ <laughs> which is obeying God's word is the safest place to be on this earth. Supposing you were living in Noah's time, and you also decided to go inside the ark, and you get the smell of the elephants and the dogs and the pigs,

And my children grew up in the church. The meeting was in the home. And you know, people would come in and out of the house. It was not very convenient for me or my wife. The children would scribble on the walls, the of visiting children. And the babies would urinate on the beds.

மிக பணக்காரங்களும் இருந்தார்கள் ஏழைகளும் இருந்தார்கள் வித்தியாசமான நிலையில் இருக்கிற எல்லாரையும் ஒரே விதமாக மதிக்க என்னுடைய பிள்ளைகள் கற்றுக்கொண்ட முடினாலும் நன்றி சொல்லுகிறேன் மலையாளி அவர் தமிழ் தெலுங்கு ஒரு கன்னடா அவர் ஆங்கிலோ இந்தியா மலையாளி என்றோ தமிழ்நாடு என்றோ தெலுங்கு என்றோ ஆங்கிலோ இந்தியன் என்றோ இல்லை நாங்கள் பி ஒரு வித்தியாசப்பட்டவா இருந்தோம் நாங்கள் ஒரு சரீரமாக கட்டப்பட்டோம் இந்த கட்டிடத்தில் கட்டப்பட்ட செங்கலை போல நாங்கள் கட்டப்பட்டோம் இவைகளும் தேவையுடைய வழிகள்

அந்த எட்டு நாட்கள் கான்பரன்ஸ் செய்த வேலை ஆயிரக்கணக்கான மக்களுக்கு சாப்பாடு கூடுவதும் அந்த சாம்பார் ஊற்றுவதும் மேலே வேலை செய்யலாம் கொண்டிருக்கேன் அதுதான் நான் செய்தேன்

ஒன்றாக மாறிவிடம் முதலாவது இது போன்ற சில காரியங்கள் உங்க பிள்ளைகள் பார்க்கும் பொழுது போத உங்க பிள்ளைங்க Criticize, criticize, criticize the elders. You will destroy your children. Dear brothers and sisters, let's learn God's way. Let's humble ourselves. Say, Lord, I want to build fellowship with, with brothers and sisters in my life. They are not perfect. It's not, in, it's not convenient inside the ark.

நீங்கள் உங்கள் ஸ்தல சபைகளுக்கு திரும்பி போகும் பொழுது உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன் லார்ட் ஐ டோன்ட் வாண்ட் பி அ மீட்டிங் அ டெண்டர் ஆண்டவரே நான் கூட்டத்திற்கு கூட்டத்தில் கலந்து கொள்ளவனாய் மட்டும் இருக்க விரும்பவில்லை ஐ வாண்ட் டு பீ அ பார்ட் ஆஃப் ஃபெலோஷிப் இன் தி லோக்கல் சர்ச் ஆண்டவரே ஸ்தல சபையிலே உள்ளதன ஐக்கியத்தில் ஒரு பங்காய் மாற விரும்புகிறேன் ஐ வாண்ட் டு என்கரேஜ் மை சில்ட்ரன் டு பார்ட்டிசிபேட் இன் தி லோக்கல் சர்ச் என்னுடைய பிள்ளைகள் ஸ்தல பங்கு பெறுவதற்கு அவர்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன் Heavenly Father, help us all, help our children to find their place in the local church. We pray in Jesus' name. Amen. Amen.